இயேசுவில் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பின் விதைகள் சார்பாக அன்பின் வணக்கங்கள். திருவருகை காலம் அது கனவுகளின் காலம், எதிர்பார்ப்பின் காலம், நம்பிக்கையின் காலம், தயாரிப்பின் காலம். கத்தோலிக்க திருச்சபையிலே வழிபாட்டு ஆண்டிலே, லிட்டர்ஜிக்கல் இயர், முக்கியமாக 4 காலங்கள் வருகின்றன. கிறிஸ்தரசர் பெருவிழாவை தொடர்ந்து வரக்கூடிய 4 ஞாயிறுகள், கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு முன் வரக்கூடிய 4 ஞாயிறுகள் திருவருகை காலமாக கொண்டாடப்படுகிறது. அதுபோல திருநீற்று புதன் அல்லது சாம்பல் புதன் தொடங்கி இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பு வரை ஆன காலத்தை தவக்காலம் என்று சொல்லுகிறோம். இயேசுவின் உயிர்ப்பு நாளிலிருந்து தூய ஆவியினுடைய வருகை அதுவரை இருக்கக்கூடிய காலத்தை நாம் பாஸ்கா காலம் என்று சொல்லுகிறோம். மீதியுள்ள நாட்களை, வாரங்களை, ஞாயிறுகளை ஆண்டின் பொதுக்காலம் என்று சொல்லுகிறோம். இந்த கத்தோலிக்க திருச்சபையின் வழிபாட்டு ஆண்டிலே முதல் காலமாகிய திருவருகை காலத்திலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த திருவருகை காலம் கனவுகளின் காலம். அருமையான கனவுகளை முன்வைக்கிற புதிய சமுதாய கனவுகளை, எல்லோரும் நலமாக வளமாக வாழக்கூடிய இறையாட்சி சமுதாய கனவுகளை முன்வைக்கிற காலம் மட்டுமல்ல, இது இலக்குகளை முன்வைக்கிற காலம். அதாவது அன்பு நிறைகின்ற, சமத்துவம் மிளிர்கின்ற, மனித மாண்பு வளர்கின்ற, எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ்கின்ற, நீதி ஆட்சி செய்கின்ற, உண்மை வெற்றி பெறுகின்ற, நேர்மையாக மக்கள் வாழுகின்ற அருமையான நல்ல சமுதாயத்தை எதிர்பார்க்கிற காலம். எதிர்பார்ப்புகளையும் இலக்குகளையும் முன்வைக்கிற காலம் மட்டுமல்ல, இது நம்பிக்கையின் காலம். நாம் எதிர்பார்க்கிற இறையாட்சி வரும், புதிய சமுதாயம் மலரும், இந்த பூமியிலே எல்லோரும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வார்கள். எனவே நம்பிக்கையோடு நாம் செயல்பட வேண்டும். நம்பிக்கைதான் இதற்கு அடிப்படை. எனவே இது நம்பிக்கையின் காலம் மட்டுமல்ல, தயாரிப்பின் காலம். இது தானாக நடக்கக்கூடிய காரியம் அல்ல. புதிய சமுதாயம், புதிய சமுதாய கனவு அல்ல புதிய சமுதாய எதிர்பார்ப்பு என்பது தானாக நடக்கக்கூடிய காரியம் அல்ல. மனிதர்களாகிய நாம் நம்முடைய மனநிலைகளை மாற்ற வேண்டும், சிந்தனைகளை மாற்ற வேண்டும், எண்ணங்களை மாற்ற வேண்டும். நம்ம எல்லோரும் உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தீமைகளையும் அநீதிகளையும் எதிர்த்து நின்று நாம் செயல்பட வேண்டும், ஈடுபட வேண்டும், தேவைப்பட்டால் போராட வேண்டும். எனவே நம்மை மாற்றுகிற, புதுப்பிக்கிற காலமாக இந்த திருவருகை காலம் இருக்கின்றது. இந்த திருவருகை காலத்திற்கு பல பாரம்பரியங்கள் இருக்கின்றன. குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபையிலே நாம் இரண்டு முக்கிய பாரம்பரியங்களை இந்த திருவருகை காலத்தினுடைய பாரம்பரியங்களாக பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே நாம் காண்கின்றோம், தாவீது அரசர் அருமையான ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கின்றார். அதை தொடர்ந்து வரக்கூடிய சாலோமோன், அதை தொடர்ந்து சாலோமோனுக்கு பிறகு இஸ்ரேல் நாடானது பிளவுபட்டு போகிறது. இஸ்ரேல் மக்கள் சிதறண்டு போகிறார்கள். அசீரியாவிலும் பாபிலோனுக்கும் நாடு கடத்தப்படுகின்றார்கள். பாபிலோன் நதிக்கரையிலே அமர்ந்து தங்களுடைய கலாச்சாரத்தை இழந்து, நம்பிக்கை இழந்து பாடுகிறார்கள், கண்ணீர் வடிக்கின்றார்கள், ஓலமிடுகின்றார்கள். இப்படி நாடு கடத்தப்பட்ட யூதர்கள், இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கு விடுதலை கிடைக்காதா? மீண்டும் தாங்கள் ஒன்று சேர மாட்டோமா? நாம் மீண்டும் இறைவனுடைய மக்களாக கானான் தேசத்திற்கு, இஸ்ரேல் தேசத்திற்கு வரமாட்டாமா என்று ஏங்கினார்கள். அந்த நேரத்தில் தான் இறைவாக்கினர்கள் வந்து கனவுகளை விதைக்கின்றார்கள். அவர்களுக்கு நல்ல எதிர்பார்ப்புகளை கொடுக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் புதிய நாட்டுக்கு செல்வீர்கள், மெஸ்ஸியா வருவார், மெஸ்ஸியா வந்து உங்களுக்கு விடுதலை தருவார், வாழ்வு தருவார், அடிமைத்தனங்கள் ஒழியும், அக்கிரமங்கள் ஒழியும், நீதி மலரும், நீதியின் ஆட்சி மலரும் என்று அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றார். ஏறக்குறைய 800 ஆண்டுகள் மீட்பரின் வருகைக்காக, மெஸ்ஸியாவின் வருகைக்காக இந்த இஸ்ராயேல் மக்கள் காத்திருந்தார்கள். அதைத்தான் நாம் திருவருகை காலத்தினுடைய பாரம்பரியமாக, பின்னணியாக பார்க்கிறோம். கத்தோலிக்க திருச்சபையிலே இன்னொரு அழகிய பாரம்பரியம் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே இதை நாம் காண்கின்றோம். இயேசு உயிர்த்தெழுந்து சீடர்கள் மேல் தூய ஆவி இறங்கி வருகின்றார். இயேசு உயிர்ப்பை நம்பிய மக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்கின்றார்கள், சமத்துவமாக வாழ்கின்றார்கள், தங்களுடைய நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் ஒன்று கூடி பொது நலனை பேணக்கூடிய ஒரு சமூகமாக வாழுகிறார்கள், ஒன்றிணைந்து வாழுகிறார்கள். அவர்களுடைய ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, உள்ளதை அனைத்தையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். பகிர்ந்து வாழக்கூடிய பொது நலனை பேணக்கூடிய ஒரு அன்பு சமூகமாக, ஆதி திருச்சபையாக, தொடக்க திருச்சபையாக அவர்கள் வாழுகிறார்கள். ஏழைகள் அதிகமாக இந்த திருச்சபையிலே சேருகின்றார்கள். இன்னும் அடிமைப்படுத்தப்பட்டவர்கள், பல நிலைகளிலே புறந்தள்ளப்பட்டவர்கள் எல்லாம் இந்த புதிய சமுதாயத்திலே, இறையாட்சி சமுதாயத்திலே ஒன்று சேர்கின்றார்கள், இணைந்து வருகின்றார்கள். இதை பார்க்கிற ஆதிக்க வர்க்கம், அரச வர்க்கம், இந்த சமூக மாற்றத்தை, இந்த புதிய சமூக அமைப்பை சிதைப்பதற்காக பல்வேறு கலாபனைகளை தூண்டிவிடுகிறது. கிறிஸ்துவை நம்பியவர்கள், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்தவ சமூகத்திலே ஒன்றிணைந்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள், சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், கொடிய மிருகங்களுக்கு இரையாக தள்ளப்படுகிறார்கள், நாடு கடத்தப்படுகிறார்கள், அழிக்கப்படுகிறார்கள். இந்த நிலையில் மீண்டும் கிறிஸ்துவை நம்பியவர்கள், ஆவியிலே வாழ்வு பெற்றவர்கள், ஒன்றாக நன்றாக அன்பாக இணைந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் அச்சத்துக்குள்ளார்கள், பயப்படுகிறார்கள். என்ன நடக்குமோ என்கிற ஏக்கம். சிதறண்டு போனவர்கள் மீண்டும் மெஸ்ஸியா வருவார், மீண்டும் இயேசு வருவார், நம்முடைய வாழ்வுக்கு நம்பிக்கை தருவார், நம்மை ஒன்று சேர்ப்பார், மீண்டும் இறையாட்சி வரும் என்று நம்ப ஆரம்பித்தார்கள். அந்த நம்பிக்கையின் காலம்தான் அந்த மீண்டும் இறைவனுடைய ஆட்சி மலரும், நாம் எல்லோரும் ஒன்றாய் நன்றாய் வாழ்வோம் என்கிற எதிர்பார்ப்பின் காலம்தான், கனவுகளின் காலம்தான் திருவருகை காலமாக கொண்டாடப்படுகிறது. திருவருகை காலம் கனவுகளின் காலம். நம்முடைய முன்னாள் ஜனாதிபதியும் இளைய சமுதாயத்தின் மீது அதிக அக்கறையும் கரிசனையும் கொண்டவரும் அறிவியலாளரும் தன்னம்பிக்கை ஊட்டுவருமான APJ Abdul Kalam இளைஞர்களை பார்க்கிற பொழுது, மாணவ செல்வங்களை பார்க்கிற பொழுது அருமையான மந்திர வார்த்தை இரண்டை சொல்வது வழக்கம். கனவு காணுங்கள். ஆம், கனவு காணுங்கள். கனவுகள் தான் நல்ல எண்ணங்களை, வளர்ச்சிக்கான எண்ணங்களை உருவாக்குகிறது. நல்ல எண்ணங்கள் தான், வளர்ச்சிக்கான எண்ணங்கள் தான், நேர்மறையான எண்ணங்கள் தான் செயல்களை உருவாக்குகிறது, செயல்பட தூண்டுகிறது. நல்ல செயல்கள், திட்டமிட்ட செயல்கள், மாற்றத்திற்கான செயல்கள் சாதனைகளை நோக்கி, வெற்றியை நோக்கி வழிநடத்துகிறது என்று சொல்லுவார். எனவே கனவு, அதிலிருந்து வரக்கூடிய நேர்மறையான நல்ல எண்ணங்கள், அதிலிருந்து பிறக்கக்கூடிய மாற்றத்திற்கான செயல்பாடுகள் மனிதனையும் சமூகத்தையும் வெற்றியை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி வழிநடத்தும் என்று அருமையாக சொல்லுகின்றார். இதையே மார்ட்டின் லூத்தர் கிங் கேள்விப்பட்டிருப்போம். அமெரிக்காவிலே 1963ஆம் ஆண்டிலே வாஷிங்டன் மாநகரிலே மாபெரும் பேரணி ஒன்று நடைபெற்றது. நிறவெறிக்கு எதிராக எல்லோருக்கும் அடிப்படை பொருளாதார உரிமைகள் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அந்த பேரணி நடைபெற்றது. வேலை கேட்டு அந்த பேரணி நடைபெற்றது. எங்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொல்லுகிற வகையிலே அந்த பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியின் இறுதியிலே மார்ட்டின் லூத்தர் கிங் மிக அருமையாக ஒரு கனவு உரையை முன்வைப்பார். நம்ம எல்லாரும் இதை படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். I have a dream. நான் ஒரு கனவு கண்டேன். எல்லோரும் ஒன்றாய் வாழக்கூடிய ஒரு சமூகத்தை கனவு கண்டேன். கருப்பர்களும் வெள்ளையரும் இணைந்து வாழக்கூடிய சமுதாயத்தை கனவு கண்டேன். குழந்தைகளும் பெரியோரும் இணைந்து வாழக்கூடிய சமுதாயத்தை கனவு கண்டேன். எல்லோருக்கும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை கனவு கண்டேன் என்று கனவுகளை முன்வைக்கின்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கனவுகளின் நாயகன் என்று சொல்லப்படுகிறவர்.
மிக அருமையான கனவுகளை அவர் முன்வைத்திருக்கிறார். இந்த நாட்களிலே இளைஞர்களுக்காக, இளைஞர்களுக்கு திருச்சபையிலே சமுதாயத்திலே முக்கியத்துவம் தர வேண்டும், அவர்களுடைய உரிமையும் மாண்பும் பாதுகாக்க வேண்டும் என்று அவர் அருமையாக கிறிஸ்து வாழ்கிறார் என்கிற ஊக்க உரையை எழுதியுள்ளார். அதிலே இளைஞர்களே, நீங்கள் கனவு காணுங்கள். இந்த சமூகம் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் கனவு காண்பதை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். கனவுகள் தான் உங்களுக்கு வாழ்வு தரும், கனவுகள் தான் உங்களை வழிநடத்தும் என்று அருமையாக சொல்லுகின்றார். இன்னும் அவர் அமேசான் பகுதியிலே வாழக்கூடிய மக்களுக்காக, பழங்குடி மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக அவர்களுக்கு மாண்பும் உரிமையும் கிடைக்க வேண்டும் என்று சொன்ன அன்புடன் அமேசான் என்கிற திருமுகத்திலே அருமையான கனவுகளை வைக்கின்றார். குறிப்பாக 4 கனவுகள். சமுதாய கனவு, சமுதாயம் ஏற்றத்தாழ்வில்லாத சமுதாயமாக இருக்க வேண்டும், ஏழைகள் ஏற்றம் பெறுகிற சமுதாயமாக இருக்க வேண்டும், திருச்சபை சமுதாயத்தை மாற்றுகிற திருச்சபையாக இருக்க வேண்டும் என்று அருமையான கனவை முன்வைக்கின்றார். அதுபோல கலாச்சார கனவு என்று அங்கே பேசுகின்றார். எல்லாரும் இணைந்து வாழக்கூடிய, பல் சமயம் அல்லது பல் கலாச்சாரங்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு நல்ல புதிய கலாச்சாரமாக பன்மைத்தன்மையை போற்றக்கூடிய ஒரு சமூகத்தை அவர் கனவு காண்கின்றார். கலாச்சார கனவு என்று அதை சொல்லுகின்றார். இன்னும் மிக அருமையாக சுற்றுச்சூழல் கனவு என்று சொல்லுகின்றார். அனைத்து உயிர்களுக்கும் இயற்கைக்கும் வாழுகிற உரிமை இருக்கிறது. இந்த பூமியும் பூமி தாயும் இங்கு இருக்கக்கூடிய இயற்கை வளங்களும் பேணப்பட்டால் மட்டுமே மானிடன் வாழ முடியும், ஏழைகள் வாழ முடியும். எனவே அருமையான அழகான பூமியை அவர் கனவு காண்கின்றார். சுற்றுச்சூழல் கனவு என்று அங்கே சொல்லுகின்றார். இன்னும் சொல்ல போனால் அழகான திருச்சபை கனவை முன்வைக்கின்றார். எல்லோருடைய தனித்தன்மைகளுக்கும் முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு புதிய திருச்சபையை, பன்முக தன்மை கொண்ட ஒரு திருச்சபையை, வழிபாட்டிலே எல்லோருடைய கலாச்சாரங்களுக்கும் நம்பிக்கைகளுக்கும் மரபுகளுக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு புதிய திருச்சபையை, ஒருங்கிணைந்த திருச்சபையை கனவு காண்பதை நாம் அங்கே காண்கிறோம். இன்னும் அவர் அண்மையிலே வெளியிட்ட அருமையான திருமுகத்திலே, எல்லோரும் உடன்பிறப்புகள் என்கிற திருமுகத்திலே, போர்கள் இல்லாத எல்லோருடைய மாண்பையும் போற்றக்கூடிய அருமையான புதிய சமுதாயத்தை அவர் அங்கே கனவு காண்பதை காண்கின்றோம். இந்த கனவுகள் நமக்கு புதியதல்ல. மீட்பின் வரலாற்றிலே, பழைய ஏற்பாட்டிலே, இன்னும் புதிய ஏற்பாட்டிலே நாம் ஏராளமான கனவுகளை பார்க்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், உரிமை இழந்து மாண்பிழந்து கிடக்கிறார்கள். அவர்கள் கடுமையாக வேலை செய்யும்படி கட்டாயப்படுத்தப்படுகின்றார்கள், வாழ்விழந்து கிடக்கின்றார்கள். அங்கே யாவே கடவுள் எரியும் முட்செடியிலே தோன்றி மோசேயை நோக்கி சொல்லுகின்றார், என் மக்கள் படுகின்ற துன்பங்களை யாம் கண்ணுற்றோம், துயரங்களை யாம் கண்ணுற்றோம், கொடிய மேற்பார்வையாளர்கள் அவர்களை துன்புறுத்துவதை யாம் கண்ணுற்றோம், எனவே இறங்கி வந்தோம். இவர்களுக்கென்று ஒரு புதிய நாடு, உரிமை பெற்ற நாடு, பாலும் தேனும் பொழியும் நாடு காத்திருக்கிறது. அதை நோக்கி நீ இவர்களை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று புதிய சமுதாயத்தை, புதிய நாட்டை, வாக்களிக்கப்பட்ட நாட்டை கனவாக முன்வைப்பதை நாம் காண்கின்றோம். நான் ஏற்கனவே சொன்னது போல, இந்த இஸ்ரேல் மக்கள் அந்நிய நாட்டிலே அடிமைப்பட்டு கிடந்த பொழுது இறைவாக்கினர்கள், குறிப்பாக எசாயா இறைவாக்கினர் அருமையான கனவை முன்வைக்கின்றார். எசாயா 11 நாம் வாசிக்கின்றோம். அங்கே மெஸ்ஸியா தோன்றப் போகின்றார், நீதியின் ஆட்சி வரப்போகிறது, ஏழை எளிய மக்களெல்லாம் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு புதிய சமுதாயம் மலரப்போகின்றது. இன்னும் 61ஆம் அதிகாரம் என்று எசாயாவின் நூல் முழுவதும் புதிய வானகமும் புதிய வையகமும் மலரப்போவதை, மக்கள் எல்லோரும் ஒன்றாய் நன்றாய் அன்பாய் வாழ்வதை அங்கே கனவாக முன்வைப்பதை, அதற்காக மக்களை தயாரிப்பதை, நம்பிக்கையை விதைப்பதை நாம் காண்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே வருகிற பொழுது லூக்கா நற்செய்தியிலே நம்முடைய தாயாம் அன்னை மரியாள் மிக அருமையான கனவை முன்வைக்கின்றாள். எலிசபெத்தை சந்தித்த பொழுது மிக அருமையாக அவள் பாடுகிறாள். ஆண்டவர் தவே என் ஆன்மா ஏற்றி போற்றுகின்றது, மீட்பராம் கடவுளை நினைத்து என்னுடைய இதயம் களி கூறுகிறது என்று சொன்ன அவள், ஆண்டவர் தம் கைவன்மையை காட்டினார், நெஞ்சிலே செருக்குற்றோரை சிதறடித்தார், வலியோரை அரியணை நின்று அகற்றினார், தாழ்ந்தோரை உயர்த்தினார், பசித்தோரை நலன்களால் உயர்த்தினார். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு புதிய சமுதாயத்தை, இறையாட்சி சமுதாயத்தை கனவாக அன்னை மரியாள் முன்வைக்கின்றாள். இயேசுவும் தன்னுடைய மலைப்பொழிவிலே, தன்னுடைய சமவெளி பொழிவிலே இந்த ஒரு புதிய சமுதாய கனவை முன்வைக்கின்றார். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏன் ஏழைகளே பேறு பெற்றோர், இப்பொழுது அழுபவர்களை நீங்கள் சிரிப்பீர்கள், பணக்காரர்களை உங்களுக்கு ஐயோ கேடு என்று நீதியான ஒரு சமுதாயத்தை, சமத்துவம் நிறைந்த ஒரு சமுதாயத்தை, அன்பு ஆட்சி செய்யும் ஒரு சமுதாயத்தை, கனிவும் பரிவும் இரக்கமும் நிறைந்து வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை, எல்லோரும் வாழ்வரும் சமுதாயத்தை, இறையாட்சி சமுதாயத்தை இயேசு கனவாக முன்வைக்கின்றார். இயேசுடைய உவமைகள் எல்லாம் அந்த கனவுகளைத்தான் இன்னும் அழகாக தெளிவுபடுத்துகின்றன. திருவெளிப்பாடு நூலிலே நாம் சென்றோம் என்றால் 21ஆம் அதிகாரத்திலே யோவானுடைய அந்த காட்சியிலே மிக அருமையானதொரு கனவை காண்கின்றோம். புதிய வானகமும் புதிய வையகமும் இறங்கி வர கண்டேன், கடவுள் மக்களோடு வாழ வந்திருக்கின்றார். இனி சாவில்லை, புலம்பல் இல்லை, அழுகை இல்லை. இனி மக்கள் எல்லோரும் அன்பாய் வாழ்வார்கள், ஒன்றாய் வாழ்வார்கள், அனைத்தையும் புதியனவாக்குகிறேன் என்று ஒரு புதிய சமுதாய கனவை முன்வத் வைப்பதை நாம் காண்கின்றோம். இன்றைய உலகிலே, இன்றைய சமுதாயத்திலே பல அவநம்பிக்கைகள் தரக்கூடிய சூழல்களை காண்கிறோம்.
கொரோனா வைரஸ் அல்லது COVID-19 இன்றைய மக்களுடைய வாழ்க்கையை சிதைத்து போட்டிருக்கிறது. இன்றைய வாழ்க்கையை முடக்கி போட்டிருக்கிறது. குறிப்பாக மன அழுத்தம், மனச்சோர்வு, அச்சம் போன்ற மனரீதியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைய இளம் தலைமுறையினர், மாணவ செல்வங்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமல், கல்லூரிக்கு செல்ல முடியாமல், அவருடைய ஒட்டுமொத்த கல்வியும் தடைபட்டு எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கிறது. நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மக்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். வேலை இழப்பால் பொருளாதாரம் சீர்குலைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் புலம்பெயர்ந்தோர், ஏழைகள், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள் சொல்லொன்னா துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள், சிறு தொழிலாளர்கள் இவர்கள் வாழ்வின் ஆதாரங்களை இழந்து கொண்டும் உரிமைக்காக குரல் எழுப்பிக் கொண்டும் இருப்பதை காண்கிறோம். பூமி தாய் தன்னுடைய வளங்களை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறாள். இந்த பூமியை சில அதிகமாக சுரண்டுவதால் இந்த பூமியினுடைய வளங்கள் சுரண்டப்படுகின்றன. இந்த பூமி இன்றைக்கு வளமிழந்து காணப்படுவது மட்டுமல்ல, அதிக மாசுக்குட்பட்டு கொண்டிருக்கிறது. பூமி வெப்பமாதலினால் பருவகால மாற்றங்கள் ஏற்பட்டு மனிதர்களும் இந்த பூமியும் சொல்லொன்னா துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற சூழலை காண்கிறோம். மக்கள், சிந்தனையாளர்கள், மக்களுக்காக குரல் எழுப்புபவர்கள், செயல்பாட்டாளர்கள் இன்றைக்கு முடக்கி போடப்பட்டிருக்கின்றார்கள், சிறையிலே வாடுகின்றார்கள். அவர்கள் மீது அனிதமான பழிகள் சுமத்தப்படுகின்றன. இப்படி இந்த சமுதாயம் இன்றைக்கு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவும் வேதனைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் நிறைந்ததாக இருக்கிற சூழலில்தான் நாம் திருவருகை காலத்தை கொண்டாடுகிறோம். திருவருகை காலம் நமக்கு புதிய நம்பிக்கைகளையும் புதிய கனவுகளையும் புதிய எதிர்பார்ப்புகளையும் முன்வைப்பதாக அமைகின்றது. நம்முடைய திருத்தந்தை மிக அருமையாக நமக்கு சொல்லிய திருமுகங்களை அல்லது நமக்கு வழங்கிய திருமுகங்களை மீண்டும் நான் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். இந்த நாட்களிலே இளைஞர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையிலே, இளைஞர்களுக்கு எழுச்சி திறக்கின்ற வகையிலே கிறிஸ்து வாழ்கிறார் என்கிற அருமையான திருமுகத்தை தந்த திருத்தந்தை, இளைஞர்களே ஒன்று சேருங்கள், இளைஞர்களை இணைந்து வாருங்கள், புதிய சமுதாய கனவோடு புதிய சமுதாயத்தை படைக்க வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். அன்புடன் அமேசான் என்கிற அந்த திருமுகத்தின் வழியாக ஏழைகள், பழங்குடிகள், ஒதுக்கப்பட்டோர் அனைவரும் இணைந்து வாருங்கள், உங்களுக்கென்று ஒரு புதிய சமுதாய கனவை வைத்திருக்கிறேன் என்று அழைப்பு விடுக்கின்றார். இந்த சூழலை காக்க வேண்டும் என்பதற்காக, இந்த பூமி நம்முடைய சொந்த வீடு என்ற உணர்வை நாம் பெற வேண்டும் என்பதற்காக, இறைவா உமக்கே புகழ் என்கிற அன்பான திருமுகம் வழியாக பூமி சார்ந்த சுற்றுச்சூழலை காக்க வேண்டும் என்ற முக்கியத்தை சொல்லக்கூடிய அருமையான கனவுகளை நம்முடைய திருத்தந்தை முன்வைத்திருக்கிறார். இன்னும் சிறப்பாக இந்த ஆண்டின் இறுதியிலே நமக்கு மிக அருமையான ஒரு திருமுகத்தை தந்திருக்கின்றார். எல்லோரும் உடன்பிறப்புகள், எல்லோரும் சகோதரர்கள், நம்ம எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும், போர்களெல்லாம் ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். உலகெங்கும் ஏழை மக்கள் மத்தியிலே எழுச்சியை காண்கிறோம், இளைஞர்கள் மத்தியிலே எழுச்சியை காண்கிறோம், விவசாயிகள் மத்தியிலே எழுச்சியை காண்கிறோம், நல்லெண்ணம் படைத்தோர் ஒன்று சேர்ந்து வருவதை காண்கின்றோம். இந்த கனவுகள் நனவுகளாகட்டும். நாம் நல்ல எதிர்பார்ப்புகளை முன்வைப்போம், நல்ல எண்ணங்களை முன்வைப்போம், அதற்காக நம்மை தயாரிப்போம். திருமுழுக்கு யோவான் அழைப்பதைப் போல நம்ம எல்லோரும் பாதைகளை செம்மைப்படுத்துவோம், நம்முடைய சிந்தனைகளை செம்மைப்படுத்துவோம், நம்முடைய எண்ணங்களை நேராக்குவோம், நம்பிக்கை விதைகளை விதைப்போம். இந்த திருவருகை காலத்திலே கனவுகளோடு, எதிர்பார்ப்புகளோடு, நம்பிக்கையோடு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவுக்காக நம்மை தயாரிப்போம். நன்றி. எல்லோருக்கும் அன்பு விதைகளின் அன்பு வாழ்த்துக்கள். நன்றி.